இன்று ஜூலை 15 கர்மவீரர் காமராஜர் அவர்களின் 122வது பிறந்தநாள். முன்னாள் முதலமைச்சரான பெருந்தலைவர் காமராஜ் அவர்களின் வாழ்க்கை வரலாறு இன்றைய தலைமுறைகளுக்கு தெரிய வேண்டும் என ஒரு சிறு முயற்சி. அவர் சென்னையில் உள்ள டி நகர் இல்லத்தில் எப்படி வாழ்ந்தார் என்பதை அவர் வாழ்ந்த இல்லத்தில் சென்று நாம் பதிவு செய்த காட்சிகளை பார்ப்போம். ஒரு மாபெரும் தலைவன், உலக நாட்டு தலைவர்களால் போற்றப்பட்டவர், எப்படி எளிமையாக வாழ்ந்து சென்றிருக்கிறார் என்பதை அங்குள்ள அவரது வாழ்க்கை குறிப்புகளும் அவர் காலத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் அவருக்கு வழங்கப்பட்ட பல்வேறு சாதனை விருதுகளும் விவசாயிகள், கட்டுமான தொழிலாளர்கள் அவருக்கு அளித்த பரிசு பொருட்களையும் அவர் சேர்த்து வைத்து சென்ற சொத்துக்களையும் நம்மால் காண முடிகிறது. ஒரு தமிழகத்தின் முதலமைச்சர் நகரின் முக்கிய பகுதியான தியாகராயா நகரில் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து சென்றிருக்கிறார் என்பதை அந்த வீட்டில் வைக்கப்பட்டுள்ள பொருட்களே நமக்கு சான்றாக இன்றளவும் உள்ளது. இது இன்றைய தலைமுறைக்கு தெரிய வாய்ப்பில்லைதான். ஒவ்வொரு இளைஞர்களும் அரசியலை படிக்க வேண்டும் என்று ஆர்வம் உடையவர்களும் இந்த வீட்டை ஒரு முறையாவது சென்று பார்க்க வேண்டும். முடியாதவர்களுக்கு இந்த பதிவு கர்ம வீரர் காமராஜரின் வாழ்க்கை வரலாற்றை நிச்சயம் தெரியப்படுத்தும். உள்ளே நுழைந்ததும் வரவேற்பறை நம்மை அன்போடு வரவேற்கிறது. எப்படியெல்லாம் அரசியல் தலைவர்களோடு அன்றைய காலகட்டத்தில் காமராஜர் களமாடினார் என்பதை புகைப்படங்கள் நமக்கு சான்றளிக்கின்றன. ஒரு கிங் மேக்கராக அவர் எப்படி இருந்தார் என்பதை இந்த புகைப்படங்கள் மட்டுமே இன்றளவும் சான்றாக இருக்கிறது. கர்ம வீரர் காமராஜர் வாழ்ந்த அந்த எளிமையான வீடு, அவர் விட்டு சென்றுள்ள புகைப்படங்கள், அவர் தன் தாயாரோடு இருப்பது போன்றும் அவருடைய ஆசான் திரு சத்தியமூர்த்தி ஐயா அவர்களோடு இருப்பதும், நாட்டின் முதல் பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு இருப்பதும், குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன், புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர், டாக்டர் கலைஞர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இப்படி பல பேருடன் அவர் பயணித்த நினைவுகள் இன்றும் புகைப்படங்களாக உள்ளது. இதை எல்லாவற்றையும் விட அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள ஒரு பொருள் நம்மை வியப்பில் ஆழ்த்தியது. அது என்ன என்பதை நிச்சயம் இங்கு நேரில் சென்று பார்ப்பவர்களுக்கு அப்படியே புல்லரிக்கும். ஆம், அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் சிறையில் இருந்தபோது பயன்படுத்திய உடைகள், சுதந்திர போராட்டத்தில் அவர் பங்கெடுத்து எப்படி சிறையில் வதைப்பட்டார் என்பதை நமக்கு கண்முன்னே நிழலாட்டமாய் காண்பிக்கின்றது. இவ்வளவு பெரிய தலைவர் எப்படி வாழ்ந்தார் என்பதை அவர் விட்டு சென்ற ஒரு சிறிய பெட்டி, அந்த பெட்டியில் அவர் வைத்துள்ள அவரது சாதாரண உடைகள், அவரது தாயாரின் புகைப்படம், அவர் பயன்படுத்திய கடிகாரங்கள், அவர் எழுதிய பேனாக்கள், எத்தனையோ சட்ட திருத்தங்கள் அவர் கையெழுத்திட்ட இந்த பேனாக்களில் தான் இருந்து வெளியாகியிருக்கும் என்பதை நாம் காணும்போது மயிர் கூச்சுகிறது. இதோ அவர் அந்த வீட்டில் அவரது ஆடையாய் இன்றும் வாழ்கிறார். அவர் அணிந்திருந்த ஒரு ஆடை அப்படியே தத்ரூபமாக அவர் நம் கண்முன் நிற்பது போன்று வைக்கப்பட்டுள்ளது. அவருக்கு அளிக்கப்பட்ட பரிசுகளான வேல், அவரை கௌரவிக்கும் வகையில் முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் நிறுவப்பட்டு முன்னாள் குடியரசுத் தலைவர் வெங்கட்ரமணன் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட திருவுருவச் சிலை வெளியே கம்பீரமாய் நிற்கிறது. உள்ளே சென்று பார்த்தால் அவர் ஓய்வெடுத்த படுக்கைகளும் அமர்ந்த நாற்காலிகளும் மேசைகளும் சோஃபா செட்டுகளுமே நிற்கின்றன. அவர் மந்திரி சபையில் இருந்த கக்கன் போன்ற தியாகிகளோடு அமர்ந்து பேசிய இடங்கள் நம்மை உண்மையிலேயே ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. இப்படி ஒரு மனிதர் விருதுப்பட்டி என்ற அந்த விருதுநகரிலிருந்து வந்து 9 ஆண்டுகள் ஒப்பற்ற ஆட்சியை கொடுத்தார், எளிமையாக வாழ்ந்தார் என்பதை நினைக்கும் போது உண்மையில் இவர் ஒரு அதிசயமான மனிதர்தான், கிங் மேக்கர் தான் என்பதை இங்குள்ள புகைப்படங்கள் நமக்கு காட்டினாலும் அவர் காலத்தில் நாம் வாழவில்லையே என்று ஒரு ஏக்கத்தையும் வரச் செய்கிறது. இப்படி ஒரு தலைவன் இனி இந்தியாவிற்கு கிடைப்பாரா? இப்படி ஒரு முதலமைச்சர் தமிழகத்திற்கு கிடைப்பாரா என்று ஏங்கச் செய்கிறது. இவர் ஒவ்வொரு பகுதியிலும் அடிக்கல் நாட்டும் பொழுது, தடுப்பணைகள் கட்டும் பொழுது, புதிய கட்டிடங்களை உருவாக்கும் பொழுது அங்கு அவருக்கு பரிசாக கட்டுமானத்திற்கு பயன்படும் தொழுறு என்று சொல்லப்படும் அந்த கரண்டி, சிமெண்ட் கலவையை கையாளக்கூடிய கரண்டி, எண்ணற்ற கரண்டிகள் அவரது இல்லத்தில் உள்ளது. இதுவே அவர் எத்தனை கட்டுமானங்களை நிகழ்த்தி இருக்கிறார், அடிக்கல் நாட்டி இருக்கிறார் என்பதற்கு சான்றாக உள்ளது. எவ்வளோ பரிசு பொருட்கள் அவரது இல்லத்தில் இருந்தாலும், அவருடைய உடைமைகள் என்று அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தாலும், பல தலைவர்களுடன் இருக்கும் அவரது புகைப்படங்கள் இருந்தாலும், எளிமையான இந்த மனிதர் அவர் வீட்டில் ஏர்கலப்பையையும் கட்டுமானத்திற்கு பயன்படும் தொழுறு என்று சொல்லப்படுகின்ற அந்த கரண்டியையும் காட்சிப்படுத்தி வைத்திருப்பது உண்மையில் நம்மை கண்கலங்கச் செய்கிறது. தியாகராயா நகரில் ஒரு எளிமையின் சிகரம் நம்மோடு இன்று இல்லை. ஏழை மாணவ மாணவியர்களின் கல்விக்கண் திறந்த கர்மவீரர் காமராஜ், மக்கள் தலைவர், பச்சை தமிழன், குழந்தைகளின் மனம் கவர்ந்த மாபெரும் பெருந்தலைவர், இந்தியாவை கட்டமைத்தவர், கிங் மேக்கர். மறுபடியும் இப்படி ஒரு தலைவர் அவதரிப்பாரா என்று ஒட்டுமொத்த இந்தியாவே எதிர்நோக்குகிறது. இந்த மகத்தான மதிய உணவு திட்டத்தை தந்த மாபெரும் தலைவர் காமராஜர் ஐயாவை ஒவ்வொரு இளைய சமுதாயத்தினரும் பார்க்க வேண்டிய வீடு பெருந்தலைவர் வீடு.